காற்றடித்தாலும் அலை அடித்தாலும் எது நடந்தாலும் கர்த்தரை நம்பணும். ஆமே. எல்லாமே நமக்கு விரோதமாக எழும்பி நின்றாலும் கர்த்தரை நம்பணும். ஆமே. என் குடும்பத்தில் என் கணவர் குடிக்கிறாரு, என் பிள்ளைகள் குடிக்கிறாங்க, என் குடு என் குடும்பம் எல்லாமே தலைக்கீழா இருக்கு, ஒன்றுமே நேர்த்தியா செம்மையா இல்லை மற்ற குடும்பத்தை போல. ஆ, நிறைய பேர் சொல்லுவோம், ஆ, அநியாயம் செய்கிறவர்கள் அக்கிரமம் செய்கிறவங்க குடும்பம்லாம் நல்லா தானே இருக்கு, என் குடும்பம் மாத்திரம் ஏன் இப்படி இருக்கு நீங்க நினைக்கலாம். இன்றைக்கு நீங்க சோர்ந்து போனது போல, தோல்வி அடைந்தது போல இருக்கலாம். ஆனா வெற்றி பெறுவது, ஜெயம் பெறுவது உங்க வாழ்க்கையில தான். ஹல்லேலூயா. குடும்பத்துல கடைசி நேரத்துல கர்த்தர் கர்த்தர் மேல நம்பிக்கையா இருப்பியானால், நம்பிக்கையோடு இருப்பியானால் நிச்சயமாய் நீ ஜெயம் பெற முடியும். ஆமே. நீ நீ என்ன பண்ண முடியும்? வெற்றி பெற முடியும். உன் பிள்ளைகள் ஆசீர்வாதங்களை நிச்சயமாய் பெற்றுக்கொள்வாங்க. ஹல்லேலூயா. உன் வாழ்க்கைக்கு, உன் கண்ணீருக்கு, உன்னுடைய துக்கத்திற்கு, எல்லாவற்றுக்கும் நிச்சயமாய் முடிவு உண்டு. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். நிச்சயம்.